மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து வீடியோவில் வந்து நம்மளுடைய திமுக உடன்பிறப்புகள் மற்றும் திமுக வேட்பாளர்கள் இவர்கள் வந்து கொடுத்த வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றாமல் மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துலேருந்து கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து பயந்து ஓடுறதா வந்து வீடியோவாக வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து அப்படி தான் ஒரு சுவாரஸ்யமான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, virudhunagar மாவட்டம் அருள்புத்தூரில் ஒரு வேட்பாளருக்காக, திமுக வேட்பாளருக்காக எம்எல்ஏவாக இருக்கிற தங்கபாண்டியன் அவர்கள் வந்து வாக்கு சேகரிக்க வந்திருக்காங்க. அப்போது வந்து அவங்களுடைய க கழக உடன்பிறப்பே வந்து அவருக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டு போட்டு எல்லாமே ஜெயிக்க வச்சுருக்காங்க. அதாவது உள்ளாட்சி தேர்தல் ஆகட்டும், எல்லா தேர்தலுக்கும், அதாவது அவருடைய உடன்பிறப்பு, அதாவது திமுக உடன்பிறப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவர் தான் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் வந்து அவரே வந்து கேள்வி கேட்குறாரு. அவரை எம்எல்ஏவை பார்த்து, நான் தான் உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டேன், எனக்கு என்ன வந்துச்சு, என்ன அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, பேசலாம்.
சீ- சீப்பு வந்து நம்ம சீப்பு சீப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊருக்காரர் அவரு பையன்.
எத்தனை தடவை ஓட்டு போட்டு இல்ல சார், நாங்க ஓட்டு போட்டோம், நீங்க குடிக்க தண்ணி கூட கொடுக்கல.
ஐயா, நீங்க தண்ணி பிரசிடண்ட கேளுங்க, கொடுத்துருவாங்க. தண்ணி எடுப்பா ஏங்க சீப்பு.
பிரசிடண்ட் தான் கேட்க, வேட்பாளர் தான் கேட்க முடியும். அவங்க தான் போன தடவை ஓட்டு கேட்டாங்க எங்கிட்ட, அவங்கள்ட்ட தான் நாங்க கேட்க முடியும், வேற யார்கிட்ட கேட்க முடியும்?
ஐயா.
தண்ணி கொடுக்க மாட்டோம்ட்டு ஓட்டு கேட்டு வர இந்த தடவை உனக்கு எப்படி நான் ஓட்டு போட? ஓட்டு போட்டோம் இல்லையா? நீ என்ன கொடுத்த? அறுபதாயிரம் ரூபாய் வண்டி டக்கர் வண்டி வச்சிருக்கேன், எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க மாட்டேன்ட்ட நீ. உனக்கு குடும்பத்தோட நான் ஓட்டு போட்டேன்.
சரிங்களா, அவர் வந்து கேள்வி கேட்குறாரு. அதுக்கு வந்து அவங்களால பதில் சொல்ல முடியாமல் அவங்க வந்து தெரிச்சு ஓடுறாங்க. ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டாவே தெரிச்சு ஓடுறாங்க. அப்போ ஊர் மக்கள் பொது மொத்தமும் கேள்வி கேட்டால் நம்மளுடைய திமுககாரர் வந்து வாங்குகிற குத்து எல்லாமே ஊமை குத்தாக வாங்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? போனால் ஒவ்வொரு ஏரியாவிலையும் வந்து ஊமை குத்தாக வாங்கிட்டாங்க. அதாவது உடன்பிறப்புகளே வந்து கேள்வி கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியல. அப்புறம் மற்றவங்க வந்து கேள்வி கேட்டால் நீங்கள் எப்படிங்க பதில் சொல்ல போகிறீங்க? சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடன்பிறப்புகளே வந்து உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் தான் பண்ணவே இல்லையே. வந்த ஆட்சியில் இப்போ வின் பண்ணதுலேருந்து எந்த ஒரு நல்ல திட்டமும் பண்ணலையே. அவர் கடைசியாக கேள்வி கேட்டிருப்பார் பாருங்க, அந்த ஆயிரம் ரூபாயாவது எனக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. அவர்லாம் வயிறெறிஞ்சு சொல்கிறாருங்க. அவர் அவர் வந்து உங்களுடைய உடன்பிற கழக உடன்பிறப்பு தாங்க. அவருக்கு ஏங்க நீங்கள் வந்து அமௌண்ட் தரல? அவர் தான் சொல்கிறாரு, நான் ஒரு வண்டி வச்சுருக்கேனாமோ அதுக்கு வந்து ஆயிரம் ரூபா தரமாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. உங்களுடைய கட்சிக்காரருக்கே நீங்கள் ஆயிரரூவா தரல, அப்புறம் மற்ற கட்சிக்காரருக்கு நீங்கள் எப்படி வந்து தர போகிறீங்க? சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் இதில் வர நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை, அதாவது உரிமை தொகைன்னு வேறு சொல்கிறீங்க. உரிமை தொகை அப்படின்னா நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கணும். அதை வந்து இவங்களுக்கு தான் தருவோம், இவங்களுக்கு தரமாட்டோம் அப்படின்லாம் பிரித்து வச்சுருக்கீங்க. இப்போ அவர் கேள்வி கேட்டதுக்கே உங்களால் பதில் சொல்ல முடியல. அப்புறம் மற்ற மகளிர்லாம் கேட்டால் நீங்கள் என்னத்தை பதில் சொல்ல போகிறீங்க? ம் உங்களுடைய உடன்பிறப்புகள் வந்து கேள்வி கேட்டதுக்கே உங்களால் பதில் சொல்ல முடியல. இதுதான் உங்களுடைய நிலைமை. ஏன்னா ஒவ்வொரு பக்கமும் நீங்கள் வந்து போகும்போது அவமானப்பட்டு ஊமை குத்து வாங்கி தான் வரீங்க. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் போய் ஊமை குத்து வாங்குங்க. சரிங்களா? நம்ம ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்ட்டு நம்ம எடப்பாடியார் ஆணைக்கிணங்க அனைவரும் வந்து இரட்டலைக்கு வாக்களிப்போம் என்று.